அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நினைத்த காரியம் சர்வ சித்தி தரும் என் எந்திரம். இதை பயன்படுத்தும் போது என்ன நன்மை நடக்குன்னு கேட்டிங்கன்னா, இதை அணியும் போது சகல காரியம் வெற்றி தரும். உங்கள் பேச்சுக்கு மறு பேச்சே பேச மாட்டாங்க இந்த தாயத்து கட்டும்போது. இதை கட்டுற முறைன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் பிறந்த கிழமையாக இருக்கக்கூடாது. இப்போ சும்மா ஒரு உதாரணம், ஒருத்தர் வெள்ளிக்கிழமை பிறந்துருக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை பண்ணக்கூடாது, ஞாயிற்றுக்கிழமை பண்ணணும். இப்போ திங்கக்கிழமை ஒருத்தர் பிறந்துருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா புதன்கிழமை பண்ணணும். ஒரு நாள் கேப் விட்டு பண்ணணும், ரெண்டாவது மூணாவது நாள். அந்த மாதிரி உங்களோட திதின்னு ஒன்று வரும். திதினா ஒரு ஒருத்தொருத்தவங்க பிறங்க பொ பிறக்கும் போதே ஒரு ஒரு திதியில் பிறந்திருப்பாங்க. தியோதிசி, தசமி, ஏகாதசி, அந்த மாதிரி இது திதின்னு ஒன்று இருக்கும். இந்த தாயத்துக்கு மட்டும் இன்னும் ஒரு ரகசியம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே கட்டுப்படுவாங்க. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் கட்டு கட்டுக்குள்ளே வருவாங்க. வசீகரம் ஏற்படுத்தும். உங்களுக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன் நடக்கும். பாசிட்டிவாக ஒரு நினைச்ச காரியம் நம்ம மனசில் எதனா நினச்சா நடக்குமா டக்குன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா நடக்கும். ப்ரொமோஷன் கிடைக்கும், தொழிலில் ப்ரொமோஷன் கிடைக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஒரு நன்மையை வந்து உருவாக்கி தரும் இந்த எந்திரம். இது கூட சேர்க்கக்கூடிய தாயத்தில் நீங்கள் எப்படி போடணும்னா இந்த மாதிரி ஒரு தகுடு வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு தகுடு கேளுங்க. தாயத்துக்குள்ளே போட மாதிரி மூணுக்கு மூணு மூணுக்கு மூணு இதை கட் பண்ணிக்கோங்க. ஸ்கேல் வச்சு கட் பண்ணுங்க. கட் பண்ணி எழுதாத பேனால நீங்கள் ரீஃபில் எழுதாமல் இருக்கும், அதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி எந்திரத்தை வந்து நீங்கள் வீடியோவில் என்னோடய வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேளுங்க. நான் இது வந்து உங்களுக்கு அமுச்சு வைக்கப்படும். இதுக்கு கட்டணம் உண்டானா கட்டணம் உண்டு. இதுக்கு நான் முறைப்படி நான் எப்படின்னு சொல்லித்தரேன் உங்களுக்கு. இதுக்கு வாசனை திரவியம்லாம் இருக்குது. ஒரு நாலு பொருளை சேர்த்துக்கோங்க. பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, ஜவ்வாது, அதுக்கப்புறம் புனுகு, சந்தன அத்தரு, இந்த மாதிரி பொருளெல்லாம் நல்லா ஒரு மை மாதிரி ஆக்கிக்கோங்க. ஆக்கி இந்த எந்திரத்துக்கு மேலே தடவி நல்லா சுருட்டி தாயத்துக்குள்ளே போட்டு டெய்லி நீங்கள் தூபம் காட்டுங்க. அந்த சாம்பிராணியில் தூபம் காட்டும் போது உங்களோட குலதெய்வத்தை நினச்சின்னு மட்டும் காட்டுங்க. கிட்டியாக காட்டக்கூடாது, தொலைவாக காட்டணும். இதை காமிக்கும் போது உங்களுக்கு சகல விதமான நன்மையை ஏற்படுத்தி தரும். வெற்றி காரியம், எந்த காரியத்துக்கு நீங்கள் போனாலும் நீங்கள் தான் ஜெயமாவீங்க. கேஸு என்ன கோர்ட்டு வழக்கு கேஸு பஞ்சாயத்து, உங்களுக்கு என்ன விஷயத்தில் போனாலும் நினைத்த காரியம் சித்தி ஆகும். உங்களுக்கு சர்வ சித்தி ஆகும். உங்களுக்கு முயற்சி பண்ணி பாருங்க. ஏன்னா இது தாயத்துக்குள்ளே போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு வைப்ரேஷன் தரும். வாசனை திரவியம் எல்லாம் போட்டால் தான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.